ஹலோ கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. Shutterstockல பார்த்தீங்கன்னா ஏஐ கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் பண்ண டிசைன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும். அது நீங்கள் வந்து ஏஐனால் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் தான். இல்லை நீங்கள் வந்து ஏஐ யூஸ் பண்ணல, நீங்கள் ஓனாக அந்த டிசைன் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து ரீசப்மிட் பண்ணலாம். நீங்கள் வந்து அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் பேன் பண்ணப்படும். அவங்க ஆல்ரெடி அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரிஜெக்ட் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏஐ ஜென்ரேட் கண்டென்ட்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி அதை வந்து ரீசப்மிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ராப்ளம் நமக்கும் வந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம வந்து ஏஐயில் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து வந்துச்சு. அது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் மெசேஜ் பண்ணி அவங்களுக்கு மெயிலெலாம் பண்ணோம். மெயில் பண்ணாலும் பட் ரைட்டான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? நம்ம வந்து அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் திருப்பி சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 2 டைம் ஆர் 3 டைம் வந்து நான் அந்தமாரி பண்ணி அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. திருப்பி திருப்பி நமக்கு தான் நமக்கு டைம் வேஸ்ட்டு. திருப்பி திருப்பி நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தோம். அவங்க 10 ஃபைல் அனுப்பிச்சோம்னா 2 ஃபைல் ஓகே ஆகும், மீதி 8 ஃபைல் வந்து ரிஜெக்ட் ஆகும். ரீசன் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் வந்தது. பட் ஆனால் நம்ம வந்து பண்ணவே இல்லை. பட் அது ஏன் அது வருது அப்படின்னு உட்காந்து நம்ம யோசிச்சதில் பார்த்தீங்கன்னா ரீசன் வந்து நியூ வெர்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இல்லஸ்ட்ரேட்டில் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர்லாம் வந்து ஏஐ ஜென்ரேட் ஃபில்லுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலைனாலும் பட் அது வந்து அவங்க நியூ வெர்ஷனில் நம்ம வந்து பண்ணியிருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த ப்ராப்ளம் வருது. நீங்கள் ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதிலெல்லாம் வந்து அந்த ஏஐ ஆப்ஷன் கிடையாது. அந்த டிசைன் எல்லாமே நமக்கு வந்து ஓகே தான் ஆயிருக்கு. நான் மறுபடியும் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த டிசைனை வந்து நான் ஓல்டு சாஃப்ட்வேரில் வந்து போட்டு ரெடி பண்ணி அனுப்பும் போது எனக்கு ஓகே தான் ஆச்சு. அந்த மாரி இஷ்யூ எதுவுமே வரல. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்கள் வந்து நியூ வெர்ஷன் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை டெலிட் பண்ணிட்டு ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு ஓகே, நீங்கள் ஏஐ தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா Shutterstock வந்து ஏஐ வந்து அப்ரூவ் கிடையாது. அதனால் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஏஐயில் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டும் பேன் பண்ணப்படும். இதான் கைஸ் ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் இது. உண்டான சொல்யூஷன் நான் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவில் நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. சரி, அதை தான் எல்லாத்துக்கும் சொல்லுவோம். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் அந்த இஷ்யூ வந்துட்டுருக்கோம், அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.